ஹுவல்லதி அக்னா வாக்னா, அவன்தான் உங்களை செல்வந்தனாக ஆக்குவதும் உங்களுக்கு கொடுத்த செல்வத்தை செலவு போக மீதப்படுத்தி உங்களுடைய கையில் மிச்சப்படுத்தி வைத்திருப்பவன் அவன்தான். அவ்வாறு மிச்சப்படுத்தியதன் காரணமாகத்தான் உங்கள் மூலமாக உங்களுடைய பிள்ளைக்கு அது வந்து சேர்கிறது. ஒரு கால் அல்லாஹ் ஜல்ல தாலாவுடைய நாட்டத்தில் உங்களுடைய பிள்ளைக்கு அந்த சொத்து சேரக்கூடாது என்று இருந்தால் பெரிய பூமியிலிருந்து அந்த செல்வங்கள் எல்லாம் சுழிவாங்கப்பட வேண்டும் என்று தேவையில்லை. சிறிய சிறிய காரணங்களை கொண்டு கூட ஒரே நாளில் பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடியவர்கள் காலையில் விடிந்தவுடன் ஒன்றுமில்லாத ஓட்டாண்டியாக கூட ஆகியிருக்கிறார்கள். இன்றைய பர்மாவில் நம்முடைய கடையில் வேலை செய்தவர் ஏர்வாடியை சேர்ந்தவர். அவருடைய தகப்பனார் நம்முடைய கடையில் அந்த பையனை வேலைக்கு சேர்ப்பதற்காக அழைத்து வந்திருந்தார். கிப்ஸ் ஷோரூமில் அவருக்கு ஒரு முக்கியமான வேலையை நாம் தந்தோம். அவர் தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை மகனை சேர்த்துட்டு போகிறதுக்கு முன்னால் தன்னுடைய வாழ்க்கை சரித்திர பேச்சோட பேச்சா இன்னும் பேச்சு வந்துச்சு, அவர் சொல்ல ஆரம்பித்தார். அப்போ அவர் அழுதுகிட்டே சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இவ்வளவு லட்ச லட்சமாக நான் சம்பாரிச்ச இந்த கையில் பணத்தை எண்ணி எண்ணி பணத்தை எண்ண முடியாமல் பக்கத்தில் உள்ள நீ எண்ணுப்பா, என் கை வரலாம் வலிக்குதுன்னு சொல்லி அப்படி நான் கட்டுக்கட்டாக பணத்தை சம்பாதிச்சாள் நான். கடைசியாக இரவு கடையை மூடிட்டு வீட்டுக்கு போகணும். மறுநாள் காலையில் கடையை திறக்கிறதுக்கு வந்தால் இராணுவம் நிற்கிது. கடையில் வேலைக்கு வேண்டாம், நீ வர சேரலாம், கடை கவர்மெண்ட்டுக்கு. ராத்திரி கோடீஸ்வரர், காலையில் ஓட்டாண்டி, ஒன்றுமே இல்லை. அதற்கு பின்பு பர்மாவில் இருந்து ஊருக்கு வருவதற்கு வாய்ப்பில்லாமல் கால்நடையாகவே வந்து குடிப்பதற்கு தண்ணி இல்லாததன் காரணமாக வாழை மரத்தின் மட்டையை பிழிந்து அதை ஒரு டம்ளரில் ஊற்றி குடிக்கக்கூடிய ஒரு சாதனம் கூட இல்லாததன் காரணமாக வாழை மட்டையை பிழிந்து வாயிலே ஊற்றி நாங்கள் நடந்து நடந்து இந்திய எல்லைக்கு வந்து சேர்ந்தோம். எங்கள் கூட வந்த பலர் இறந்து விட்டார்கள். மிச்சப்பட்ட சொற்பமான மனிதர்கள் தான் ஊருக்கு வந்து சேர்ந்தோம்னு அழுதுகிட்டே சொன்னார். யோசிச்சு பாருங்க, மனிதன் தானாக சம்பாதித்து தானாக மேலுக்கு வர முடியுமா? முடியாது. என் சொத்து என் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய இவன் தன்னுடைய வாழ்க்கைக்கு கேரண்டி இல்லாத வாழ்க்கையை தான் வாழ்கிறான்.